ஒரு பக்தரை குறித்து இப்படி நான் ஒரு புக்கில் வாசித்தேன். ஜான் நாக்ஸ் என்கிற ஒரு தெய்வ மனிதன், அவர் ஜெபம் பண்ணாராம், ஆண்டவரே என்னுடைய சொந்த தேசம் உம்முடைய தேசமாய் மாற்றப்படணும் ஐயா. அப்படி ஜெபித்த பொழுது ஆண்டவர் சொன்னார், நீ கொஞ்ச காலங்கள் என் சமூகத்தில் காத்திரு, கொஞ்ச காலம் அப்படி காத்திரு. அவர் பாருங்க, அப்படி முழங்காலில் இருப்பாராம். முழங்காலில் காயப்பட்டு இரத்தத்தின் துளிகள் விழும் வரைக்கும் ஜெபத்தை விட மாட்டாராம். எத்தனையோ முறை அவருடைய முழங்கால்கள் காயப்பட்டிருக்கிறது, எத்தனையோ முறை அவருடைய முழங்கால்களிலே ரத்தம் வடிந்திருக்கிறது. ஆனாலும் ஜெபத்தை விட மாட்டார். ஆண்டவரே, என்னுடைய சொந்த தேச ஜனங்கள், என்னுடைய சொந்த குடும்பங்கள், என்னுடைய சொந்த கிராமம், என்னுடைய சொந்த பட்டணம் உம்முடைய தேசமாய் பட்டணமாய் மாற்றப்பட வேண்டுமே என்று சத்தமிடுவாராம். நடந்தது தெரியுமா? கொஞ்ச காலம் ஜெபித்துக் கொண்டே இருந்தார். ஒரு நாள் ஆண்டவர் சொன்னார், நீ எழும்பி போ. ஜானாக்ஸை யாரெல்லாம் பார்த்தார்களோ, ஜானாக்ஸ் எங்கெல்லாம் பிரசங்கம் பண்ணினார்களோ அங்கெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை ஜானாக்ஸ் மூலமாய் கர்த்தர் உருவாக்கினார். அல்லேலூயா.